இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஷேரியை வந்து எப்படி பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப ஈஸிங்க. ப்ளவுஸையுமே இதோடு சேர்த்து நம்ம மடித்து வச்சிடலாம். இதுக்கு இந்த சேரீயை நம்ம நாலாக மடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துக்கிட்டு நல்லா நீட்டாக மடித்து எடுத்துக்குங்க. மடித்து எடுத்துகிட்டு இதில் கால் பங்கு மட்டும் அப்படியேவும் ஃப்ரண்ட்டுக்கு இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த அளவுகள் வந்து இந்த சைடுக்கு இந்த சைடுக்கு ஒன்று போல் கால் பங்கு அப்படியே ஒன்று போல் இருந்தால் தான் நம்ம பாக்ஸ் ஃபோல்டிங் போடுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ நல்லா மடக்கிக்கிட்டாச்சு. இப்போ மறுபடியும் இந்த சேரீயை அப்படியே உல்ட்டாவாக திருப்பிக்கலாம், பின்பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். நம்ம மடித்து வச்சுருக்கிறத பின்பக்கமாக திருப்பி விட்டுக்கணும். பாருங்கள், அளவுகள் மறுபடியும் நம்ம பின்பக்கமாக திருப்பி விடும் போது அளவுகள் எதுவுமே குறைஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த சைட்லேருந்து ஒரு கால் பங்கு இந்த மாதிரி மடக்கிக்குங்க. கீழேயும் அதே போல் பார்டர் எதுவும் மடங்கி வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த சைடுமா கால் பங்கு அப்படி மடக்கிக்கலாம். பாருங்கள், இந்த ரெண்டு அளவுகளும் ஒன்று போல் இருக்கணும். இந்த சைடு நம்ம மடித்து வச்சுருக்கிற கால் பங்கும் இந்த சைடு நம்ம மடித்து வச்சுருக்கோம்ல கால் பங்கு, அது ஒன்று போல் இருக்கணும், ஒரே அளவுகளாக இருக்கணும். பாருங்கள், நல்ல அளவுகள் இருக்கணும். கீழே பார்டர் எதுவும் மடங்கிடக்கூடாது. அதுக்கப்புறம் அதை மறுபடியும் ஒருக்க இந்த மாதிரி மடக்கிடுங்க. மடக்கிட்டு நல்லா ஒரு தடவை உதறி விட்டுருங்க. சிலையை உதறிட்டு பார்டர்லாம் மடங்கி இருந்துச்சுன்னா எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக சேரீ வந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கால் பங்கு கீழேருந்து மேலேக்கு இந்த மாதிரி மடக்கிடுங்க. நடுவில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் இப்படி மடக்கி இப்படி கைக்குள்ளே வச்சுட்டு அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு இந்த நம்ம மடக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே ஃபோல்டு பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க இது. இந்த மாதிரி நம்ம சேரீகளை மடித்து வச்சுக்கிட்டோம்னா ப்ளவுஸையுமே இதுக்குள்ளேயே நம்ம இப்போ வச்சுக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சில நேரங்களில் வந்து அவசரமாக வெளியில் கிளம்பும் போது ப்ளவுஸை காணோம் காணோம் காணோம்னு தேடுவோம் பாருங்கள். ஒரு சேலை எடுப்போம், அதுக்குள்ளே ப்ளவுஸ் கிடைக்கவே கிடைக்காது. கடைசியில் 2-3 சேலை எடுத்து போட்டு அதுக்கப்புறம் அதோட ப்ளவுஸை தேடி எடுத்து நம்ம கட்டிட்டு போவங்களையும் அப்பா வெறும் பாடாக ஆயிருங்க. அப்படி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ப்ளவுஸையும் சேரையும் ஒன்றா மடித்து எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எடுத்து கட்டிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த சேரீயை நல்லா மடிச்சுக்கிட்டாச்சு. இப்போ இதில் எப்படி ப்ளவுஸ் வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி சேரீகளெல்லாம் அழகாக நீட்டாக மடித்து பீரோலில் வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம ப்ளவுஸ் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம உள்பக்கமாக மடக்கி விட்டோம் இல்லையா, அதற்கு எதிர்பக்கமாக நம்ம சேரீயை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸை நல்லா மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்துகிட்டு இப்போ இந்த ப்ளவுஸை எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், இந்த சைடு தான் நம்ம மடக்கி இப்படி உள்ளே தள்ளி இருக்கிறோம். அந்த சைடு இல்லாமல் அதை திருப்பி போட்டு சேரீயை திருப்பி போட்டு அதுக்கு ஏத்தாப்பில் இருக்கிற பக்கம் தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். இப்போ ப்ளவுஸை உள்ளே வச்சுக்கலாம்.
மடக்கிட்டு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விரித்து விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். சாரீ அப்படியே புஷ்ஷுன்னு இல்லாமல் அப்படியே நீட்டாக இருக்குது. இது மாதிரி நம்ம மடித்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி மடித்து பழகிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். பீரோலேருந்து சாரீ கீழே விழுந்தாலும் கூட நம்மளுக்கு உழையவே உழையாது. அந்தளவுக்கு இந்த மடிப்பு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சாரீ அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு சாரியும் உங்களுக்கு மடித்து காட்டிடுறேன். அதே போல் தாங்க 4 பகுதியை நல்லா மடித்து எடுத்துருக்கிறேன். பாருங்கள், ஓப்பன் வந்து இந்த சைடும் வச்சுக்கலாம், இந்த சைடும் வச்சுக்கலாம், எப்படின்னாலும் வச்சுக்கலாம். நம்ம மடக்கிறது வந்து கால் பங்கு மடக்கிறோம் இல்லையா, அதுதான் ஒன்று போல் இருக்கணும். இப்போ 4 கரைப்பகுதியும் நல்லா ஒன்று போல் வச்சுக்குங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கால் பங்கு மட்டும் இந்த மாதிரி மடக்கிக்கலாம். அளவுகள் வந்து இந்த சைட்லேருந்து இந்த கடைசி வரைக்கும், அதாவது லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு வரைக்குமே ஒரே அளவுகளாக இருக்கணும் மடிக்கிறது. அப்போ தான் நம்மளுக்கு பாக்ஸ் ஃபோல்டிங் பார்க்கும்போது பண்ணும் போது நீட்டாகவும் இருக்கும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி மடக்கிட்டு அதுக்கப்புறம் உல்டாவாக இப்போ நம்ம மடக்க போகிறோம் இந்த சாரியை. பாருங்கள், அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். இப்போ மெதுவாக திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம திருப்பிக்கிட்டாச்சு. இப்போ இந்த சேரீயில் இந்த சைட்லேருந்து நம்ம ஒரு கால் பங்கு அப்படியே மடக்க போகிறோம். அளவுகள் எதுவுமே மாறிடக்கூடாது, கீழே பார்டரும் மடங்கி வந்துடக்கூடாது. நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கத்துலேயும் கால் பங்கு அப்படியேவும் மடித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நம்ம மடித்து வச்சுருக்கிற அந்த கால் பங்கு கால் பங்கு வந்து ஒன்று போல் ஒரே அளவுகளாக இருக்கணுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு கால் பங்கையும் ஒன்றா அப்படி மடக்கிற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி இந்த சேரீ இந்த மாதிரி மடித்து வைக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு 2 தடவை மடித்து பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நீங்கள் மடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படி எடுத்து விட்டுக்குங்க. கீழே மடிப்பு பார்டர் வந்து மடங்கி இருந்துச்சுன்னா எடுத்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கீழேருந்து ஒரு கால் பங்கு அப்படியே மடக்கிற வேண்டியது. நடுவில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு கேப் இருக்கணுங்க. அப்போ தான் சேரீ நம்ம உள்ளே அப்படி மடித்து விடும் போது நீட்டாக இருக்கும். இப்போ இந்த சைடு இந்த சைடு கார்னர் பகுதியை அப்படி மடக்கிட்டு அப்படியேவும் இதை உள்ளே சொருகி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சேரீயை நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் நீட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த ஓரங்களுமே நம்மளுக்கு பிரிஞ்சு வராது, செம்மையாக இருக்குங்க. இப்போ ப்ளவுஸை இப்போ உள்ளே வச்சிடலாம். இந்த ப்ளவுஸ் வந்து நான் தைச்சது தாங்க. இது மாடல் நல்லா இருக்கான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளான டிசைனில் தான் வச்சுருக்கிறேன்.
கையுமே அதே போல் சிம்பிளாக தான் இருக்கும். இந்த ப்ளவுஸோட மாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அந்த ப்ளவுஸையும் நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் உள்ளே வச்சதே தெரியல பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாக்ஸ் ஃபோல்டிங் வச்சு இந்த மாதிரி நீங்கள் சேரீயை மடித்து வைங்க. பீரோலில் இருக்கிற இடமே தெரியாதுங்க. நிறைய சேரீயை நம்ம வச்சுக்கலாம். அப்படியேவும் ப்ளவுஸுமே இதோட செட்டாக இருக்கிறதுனால நம்ம எங்கே கிளம்புனாலும் டக்குன்னு எடுத்து கட்டிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. நீங்கள் இந்த சேரீயை எத்தனை தடவை இந்த மாதிரி தூக்கி போட்டாலும் இல்லை பீரோலேருந்து கீழே விழுந்தாலும் கூட உங்களுக்கு இந்த மடிப்பு உலையவே உலையாது. அந்தளவுக்கு இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் சாரீ இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு சேரீயுமே நல்லா மடித்து வச்சாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.